அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ முன்னேற வேண்டும், நீ முன்னேற வேண்டும். அதற்காக பணம் வேண்டும். அந்த பணத்தை நல்லபடியாக சம்பாதிக்க நேரம் வேண்டும். தான் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவன் எவனோ அவனே முன்னேறுகிறான். அடுத்தவன் முன்னேறுகிறானே என்று நினைப்பவன் எவனோ அவனே தடுமாறுகின்றான். உழைப்பு உடலை வலிமைப்படுத்தும், கஷ்டங்களோ உள்ளத்தை வலிமைப்படுத்தும். வாழ்க்கை வீழ்த்த வீழ்த்த எழுந்து கொண்டே இருப்பதோ உயிர்ப்பு, அதுவே வெற்றி. உனக்கு அடிப்படையாக இரண்டு தேவைகள் இருக்கின்றன. என்ன தெரியுமா? பணம், மற்றொன்று நேரம். பணம் இருக்கும் பலருக்கும் நேரம் இருப்பதில்லை, நேரம் இருக்கும் பலருக்கும் பணம் இருப்பதில்லை. இவ்விரண்டும் இருக்கின்ற பொழுதே நீ அனுபவித்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை மேடுகளும் பள்ளங்களும் நிறைந்தது. மேடுகளில் ஏறுகின்ற பொழுது ரசித்தபடி ஏற கற்றுக்கொள். பள்ளங்களில் இறங்குகின்ற பொழுது மன வலிமையுடன் இறங்க கற்றுக்கொள். வாழ்க்கை உனக்கு கைவசப்படும். அறிவாளிகள் சில சபைகளிலே தோற்றது உண்டு. திறமைசாலிகள் சில போட்டிகளிலே தோற்றது உண்டு. பண பலம் பொருந்தியவர்கள் காலத்திடம் தோற்றது உண்டு. ஆனால் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் அந்த வேலைகளை செய்பவர்கள் மட்டுமே அனைத்திலும் இந்த அனைத்திலும் வெற்றி கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல் ஆவது இல்லை. சிலருக்கு அது பகடாகவும், சிலருக்கு அது ஏணியாகவும், சிலருக்கு அது வீடாகவும், சிலருக்கு அந்த இறுதி பயணத்திலும் அந்த பல்லக்காகவும் மாறிப்போகிறது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் நீ என்ன நினைக்கிறாயோ அது நடக்கும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் உன்னுடைய வாழ்க்கையை கையாள கற்றுக்கொள். கண்டிப்பாக இனிமேலாவது கற்றுக்கொள். கண்டிப்பாக நினைத்து நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் என்று நம்பு. சுய பிரகடனத்தை செய்து கொள். நீ வெற்றி அடைவாய், வெற்றி அடைவாய், கண்டிப்பாக வெற்றி அடைவாய். அல்லாஹ் மாலிக்.